சார் வணக்கம் சார். நம்ம பார்க்க வேண்டிய சைட் வந்து ஒரு ஏக்கர் நாற்பத்தொம்பது சென்ட் சார், புஞ்ச நிலம். சர்வீஸோட சார், ஃப்ரீ சர்வீஸ் நம்மளுக்கு. சைட்டு பாருங்கள் சார். இந்த வரப்பு இருக்குங்களே, அந்த வரப்புலேருந்து ஒரே ஸ்கொயராக இருக்கும் சார் நம்மளுக்கு சைட்டு. தார் ரோட் பாயிண்டில் அமைச்சிருக்கு சார் சைட்டு. சைட்டு அந்த வீடு இருக்குங்களே, அந்த வீடு வரைக்கும் வருது சார் சைட் நம்மளுக்கு. சைட் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்தவாசி சேத்பட் ரோடு சார். நம்ம சைட்லேருந்து பார்த்தோன்னா அந்த சேத்பட் பைபாஸ் ரோடு தெரியும். விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஓனர் வந்து ஒரு சென்டோட விலை முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாரு சார். விலை வந்து பேசலான்றாரு. பேசலான்னா ஒரு ரூபா ரெண்டு ரூபா கம்மி பண்ணலாம் சார். ஒரே ஓனர் தான் சார், ஒரே சைட் தான். சைட் ஒரே ஸ்கொயராக இருக்குது சார். சைட்டு பாருங்கள். சைட்டு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சதுன்னா கால் பண்ணுங்கள். டைரெக்டாக ஓனர் கிட்டே விட்டுடலாம். சைட்டு பாருங்கள் சார். அந்த மாடு மேய்தில் அந்த மாடுக்கு முன்னாடி வரப்பு இருக்குங்களா, அந்த வரப்பு நம்மளுக்கு ஒரே ஸ்கொயர்டு ஒரே ஸ்கொயராக இருக்கும் சார் நம்மளுக்கு பாக்ஸாக சைட்டு. அந்த ரோடு தெரிஞ்சு பாருங்கள் சார். ரோடு பைக் போதுங்களா, பஸ்ஸெல்லாம் போதுங்க பாருங்கள். அதான் ரோடு நம்மளுக்கு பைபாஸ் ரோடு. நம்மளுக்கு சைட்லேருந்து பார்த்தா பைபாஸ் ரோடு தெரியும். இந்த பனைமரம் இருக்குதுல்ல, அது தார் ரோடு ஃப்ரண்டேஜ் சார். ஒரு டேங்க் இருக்குங்களா, அதான் கார் போகுது பாருங்கள், அதான் பைபாஸ் ரோடு. நம்ம சைட்லேருந்து பார்த்தா பைபாஸ் ரோடு அப்படியே தெரியும். ஒரு சத்திரம் கட்டுறதுக்கோ ஏதோ ஒரு கட்டுறதுக்கு நல்ல சூப்பரான இடம் சார் இது. பில்டிங் கட்டுறதுக்கு நல்ல இடம். ஒரு வில்லேஜுக்கு சென்டராக இருக்குது சைட்டு. பாருங்கள், வீடெலாம் பக்கத்துலேயே இருக்குது. ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணுறதுக்கோ இல்லை ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கோ நல்ல இடம் சார் இது. ரோடு பாருங்கள், தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இரநூறு அடி வரும் சார்.